காஞ்சிபுரம் மாநாட்டில் இந்த வன்னியர்களுடைய பட்டமரபு பற்றி பேச சொல்லி குரு அவர்கள் அழைத்தார்கள். அது ஒரு நாடகமே நடந்தது. வன்னிய கவி அப்படின்னு சொல்லிட்டு பட்டம் கூட கொடுத்தாங்க. அப்போது வந்து என்னென்னா, நான் அந்த நாடகத்தில் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டிருந்த ஒரு இது, அதில் வந்து நான் அந்த வன்னிய புலவராக வந்து அங்கே அந்த பட்டமரவுகளை சொல்லி பேசும்போது ஏக ஆரவாரமான ஒரு கைத்தட்டல், அபரிமிதமாக மக்கள்கிட்ட ஒரு பெரிய செல்வாக்கு, கரவொலி எல்லாம் எழுந்தது. அந்த பட்டங்கள்லாம் பார்க்கும்போது ராஜேந்திர சோழனுடைய வாரிசுகளாகிய நாங்கள் கங்கை முதல் கடாரம் வரை எல்லா வெளிநாடுகள் பலவற்றை வென்று உலக அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது இந்த சமுதாயத்தினுடைய படை ஆட்சி செய்த இந்த படையாட்சியார்களுடைய வரலாற்று பின்னணி தான். ராசேந்திர சோழனுடைய படையில் இப்போ எங்களுக்கு ஒரு பட்டம் என்னன்னாக்கா ராசேந்திர புலியருங்கிற பட்டம். அப்படி பார்க்கும்போது என்னன்னாக்கா, நாங்கள் வந்து ராசேந்திர சோழனுடைய படையில் மிகச்சிறந்த ஆற்றல் மிக்க பணிகளை ஆற்றியதும், அதில் வந்து பல பட்டங்கள் ராஜேந்திர சோழனுடைய காலத்தில் தான் எங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதாவது வன்னிய மரபு ஆட்சி, அதே நேரத்தில் என்னன்னாக்கா வன்னியர்களுக்கு உரிய பட்டம். இதில் மிகச்சிறந்தது படையை ஆட்சி செய்தவர்கள். படையை ஆட்சி செய்தவர்கள்னா அரசர்கள், ஆண்டவர்கள், ஆண்ட பரம்பரை, சத்திரிய வம்சம் அப்படிங்கிற ஒரு நிலையில் இது கங்கை, கிடாரம், மொரிஷியஸ், கிட்டத்தட்ட இலங்கை, பர்மா, சிங்கப்பூர், சிலோன் இப்படிங்கிற நிறைய நாடுகளை கப்பல் படை கொண்டு மிகப்பெரிய படையை வைத்து கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னம் சீர்பெற்ற நிலையில் சிறப்பு பெற்ற வகையில் முன்னவராம் அவன்தான் முன்னவன் ஆயினும் முன்னவனாம் மூத்தவனாம் முன்னையவர் புகழ்பாட பின்னவனாய் வந்த எங்கள் பீடுடைய குலமகன் ராஜேந்திர சோழன். அவருடைய ஆட்சி காலத்தில் தான் எங்களுக்கு சீரும் சிறப்பும் பெற்றது, சிறப்பான இடம் பெற்றது. இன்னும் சொல்ல போனால் நாங்கள் வந்து பூர்வீகம் வந்து ராசேந்திர பட்டினத்தில் இருந்தவர்கள். படையாட்சியர்களுடைய ஆட்சி, அதாவது சிற்றரசர்களாக, பேரரசர்களாக, இன்னும் பகுதி ஜமீன்தார்கள், இது போன்ற ஒரு நிலையில் பல்வகை பொறுப்புகளை ஏற்று இந்த சத்திரிய வம்சம் திகழ்ந்தது. ஆனால் இடையில் காலகோல மாற்றத்தால் படையெடுப்பு மற்ற சூழ்நிலையில் ஆட்சி மாற்றம் வந்த நிலையால் மிகப்பெரிய புரட்சிக்கு வித்திட்ட இந்த படையாட்சிமார்கள் பின்னாளில் பின்தள்ளப்பட்டார்கள், புறக்கணிக்கப்பட்டார்கள், ஒடுக்கப்பட்டார்கள், நசுக்கப்பட்டார்கள், வஞ்சிக்கப்பட்டார்கள். ஆட்சி அதிகாரம் மாறும்போது ஒரு ஆண்ட சமுதாயம், ஒரு ஆளுமை பெற்ற சமுதாயம் அடுத்த ஒரு ஆட்சி ஏற்படும் போது பின்னுக்கு தள்ளப்படுவது இயல்பும் இயற்கையும் கூட. அதுபோன்ற நிலையில் மிக மிக பிற்படுத்தப்பட்ட ஒரு நிலைக்கு அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு வன்னியர்கள் படையாட்சியார்கள் அனைவரும் தள்ளப்பட்டார்கள். வன்னியர்களுடைய வரலாறுகள்லாம் புதைக்கப்பட்டது, மறைக்கப்பட்டது. அடுத்தது என்னென்னா அழிக்கப்பட்டு விட்டன.
அதுதான் உண்மை. அதாவது சத்திரியர்ங்கிற அந்த வம்சத்தினுடைய நிலையை பின்னால் வந்தவர்கள், ஆளுமைக்கு உட்பட்டவர்கள், எங்களை அடிமைப்படுத்தியவர்கள், எங்களை பின்னுக்கு தள்ளியவர்கள், மிக மிக பிந்திய நிலைக்கு கொண்டு அவர்கள் வீணடித்து விட்டார்கள் அந்த சமுதாயத்தை அப்படின்னு சொல்லணும். அதிலிருந்து மீண்டு எழுந்து தான் ஏதோ பீனிக் பறவை போல மீண்டு எழக்கூடிய நிலையில் நாங்கள் இருந்தாலும் அரசு அதிகாரங்கள் எங்களை இன்னமும் அடக்கி ஆளவே முற்படுகிறதுங்கிறது ஒரு வரலாற்று உண்மை. ராஜேந்திர சோழனுடைய காலத்தில் ஆட்சி அதிகாரமும் ஆளுமையும் பெற்ற நிலையில் வன்னியர்கள் இருந்தபோது அவர்களுக்கு 108 பட்டங்கள் கொடுக்கப்பட்டிருந்தன. அந்த பட்டங்கள் அவனை என்னன்னாக்கா, அங்கராயர் அன்பனார், அஞ்சாசிங்கம் அஞ்சாங்கிரியார், ஆண்டிப்போடையார் ராசவன்னியர், வன்னியநயினார் வண்ணமுடையார், வணங்காமுடியார் வாழையதமிண்டார், வீரமிண்டார் வீரவன்னியர், வேண்டாபுரியார் வெள்ளியங்கிரியார், தென்னவராயர் தேவப்பிரியர், சேதுவராயர் செகப்புலியர், ராஜபுலியர் ராஜேந்திர புலியர், ராஜாளியார் ராயத்தமிண்டார், மழவராயர் மாமனைக்காரர், பல்லவராயர் பாளையக்காரர், கச்சிராயர் காலிங்கராயர், கண்டியர் குண்டியர் கண்டியத்தேவர், கடந்தையர் ஞானியர் காங்கிய நயினார், கானுடையார் தொண்டைமான் தென்கொண்டார், கவுண்டர் நாயக்கர் சித்திரக்குட்டியார், சேத்தியார் சவுட்டியார் சோழங்கனார், தேவர் உடையார் மூப்பனார், நயினார் நாயனார் சம்புவராயர், படையாண்டவர் நட்டார் பரமேஸ்வர வன்னிய நயினார், நீலங்கிரியார் வாண்டையார் ஒப்பிலாமழவராயர், சீப்புலியார் புலிக்குத்தியார் புலிக்குத்தி கவிராயர், புலிக்குத்தி புலிவாயர் பூந்து பொன்னூஞ்சலாடிய வீரப்ப சூரப்ப ஆண்டியப்ப சோழங்கனார்ங்கிற ராஜா ஈராக இன்னும் ஒரு 60 பட்டங்கள் கிட்டத்தட்ட படையாட்சிங்கிற அந்த வன்னியர்களுக்கு இந்த பட்டங்கள் வழங்கப்பட்டன. அவைகள்லாம் கால சூழலால் சாதி இல்லை மதம் இல்லைன்னு சொல்லி கொஞ்சம் மறைக்கப்பட்டு விட்டன. நான் வந்து 108 தான் நினச்சேன். ஆனால் நான் வரலாற்று ஆய்வாக ஒரு சில கிராமங்களுக்கு செல்லும்போது கிட்டத்தட்ட நான் தமிழக அளவில் ஒரு 20,000 இடத்துல பேசியிருப்பேன். அங்கே செல்லும்போது நிறைய செப்பேட்டு மழவராயர், அடுத்து என்னென்னா நிறைய இது போல் பட்டயங்கள் நிறைய இருக்குது. அதெல்லாம் ஒரு 50-60 பட்டம் இன்னும் இருக்குது. நான் சொன்னது இல்லாமல் இருக்குது. எல்லாம் வரலாற்று ஆய்வாளர்கள் தேடி இதெல்லாம் கண்டுபிடிச்சா ஒரு நல்ல கண்டுபிடித்து இந்த சமுதாயத்தினுடைய இதில் ஒப்படைச்சால் ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது வன்னியர்கள் வந்து சிறப்பாக அந்த படையாட்சியார்கள் சிறப்பாக இருந்த நிலையை எடுத்துரைக்க கம்பர் வந்து சிலை எழுபது அப்படிங்கிற நூலெல்லாம் எழுதியிருந்தார். அதாவது கம்பரால் புகழப்பட்ட ஒரு சமுதாயம், பாராட்டப்பட்ட ஒரு நிலை, அந்த அளவிற்கு ஆளுமைக்கு உட்பட்டவர்கள் வன்னியர்கள் படையாட்சியார்கள் தான் திகழ்ந்தார்கள். ஆனால் அது போன்ற நிறைய கால இருட்டடிப்பு நடந்து போச்சு. அதில் வந்து இதெல்லாம் தேடி எடுத்து மீண்டும் ஆய்வு பண்ணுறது தான் சிறப்பாக இருக்கும். இதை போல் இளைஞர்கள் யாராவது வந்து அதை செய்தால் தான் எங்களுக்கும் ஒரு வழித்தோன்றலாக, வழிகாட்டியாக எங்களுடைய சமுதாயம் விழிப்புணர்வு அடைவதற்கான ஒரு தன்னலமற்ற ஒரு தொண்டர் தேவை. அவர் யார் என்பதுதான் கேள்வி. அந்த கேள்விக்கு தம்பி கூட விடை காண முயலலாம்.